யூதா புத்தகத்துக்கு அறிமுகம். இந்த கடிதத்தை எழுதின யூதா இல்லனா யூதாஸ் தான் அநேகமா இயேசு கிறிஸ்துவோட தாயான மரியாளுக்கும் யோசேப்புக்கும் பிறந்த யூதாஸா இருக்கணும். யூதா இந்த கடிதத்தை சுமார் கிபி அறுபத்தஞ்சுல பாலஸ்தீனால இருந்து எழுதுனதா தெரியுது. அந்த சமயத்துல ஆபத்தான ஒரு சூழ்நிலைமை இருந்துச்சு. ஒழுக்கங்கெட்ட மிருகத்தனமான ஆட்கள் சபைக்குள்ள நுழைய ஆரம்பிச்சாங்க. அதனால விசுவாசத்துக்காக கடினமா போராட சொல்லி கிறிஸ்தவர்கள்கிட்ட யூதா சொல்றாரு. யூதா கடிதத்துல இருபத்தஞ்சு வசனங்கள் இருக்கு. அஞ்சாவது வசனத்துல யெகோவா தன்னோட ஜனங்களை எகிப்திலிருந்து கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் யாரெல்லாம் அவர் மேல விசுவாசமே காட்டலையோ அவங்கள அழிச்சத யூதா ஞாபகப்படுத்துறாரு. அதே மாதிரி வசனம் ஏழுல சோதோம் கொமோராவும் அதை சுத்தியிருந்த நகரங்களும் என்னைக்கும் அணையாத நெருப்பினால தண்டிக்கப்பட்டது நமக்கு ஒரு எச்சரிக்கையா இருக்குன்னு சொல்லுது. வசனம் பன்னெண்டும் பதிமூணும் கிறிஸ்தவ சபைக்குள்ள நுழைஞ்ச பொல்லாதவங்களை விவரிக்கிறதுக்காக சில உருவகங்களை பயன்படுத்துது. அவங்கள தண்ணிக்கு அடியில மறைஞ்சிருக்கிற பாறைகள்னும், காத்துல இங்கேயும் அங்கேயும் அடிச்சிட்டு போற தண்ணி இல்லாத மேகங்கள்னும், வேரோடு பிடுங்கப்படுற பழம் கொடுக்காத மரங்கள்னும், நுரத்தள்ளுற கொந்தளிப்பான கடல் அலைகள்னு சொல்லுது. உங்களுக்கு தெரியுமா, பைபிள்ல வேற எங்கேயும் இல்லாத தகவல்கள் யூதா கடிதத்துல இருக்குது. மோசேயோட உடலை பத்தி தலைமை தூதரான மிகாவேலுக்கும் பிசாசுக்கும் ஏற்பட்ட விவாதத்தை பத்தியும், கடவுள் லட்சக்கணக்கான தேவதூதர்களை பயன்படுத்தி கெட்டவங்களை அழிப்பாருன்னு ஏனோக்கு சொன்ன தீர்க்க தரிசனத்தை பத்தியும் யூதா மட்டும்தான் சொல்றாரு. கடைசியா யூதா அந்த சகோதரர்கள்கிட்ட கடவுளுடைய அன்புக்கு பாத்திரமானவங்களா நடந்துக்க சொல்லியும், சந்தேகப்படுற ஆட்களுக்கு தொடர்ந்து இரக்கங்காட்டி அழிவுன்ற நெருப்புல இருந்து அவங்கள வெளியே இழுத்து காப்பாத்த சொல்லியும் சொல்றாரு. யூதா கடிதத்தை படிக்கிறப்போ கடந்த காலத்துல கடவுள் செஞ்ச நியாய தீர்ப்புகளை பத்தியும், யூதா பயன்படுத்தின வலிமையான உதாரணங்களை பத்தியும், கடவுளோட அரசாங்கத்துல வாழ நினைக்கிறவங்க ஒழுக்க சுத்தத்தை காத்துக்கிட்டு கடவுளோட நல்ல பந்தத்துல இருக்கிறது எவ்வளவு முக்கியன்றதையும் யோசிச்சு பாருங்க.